வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவு எழுத்திலக்கணத்தின் தொடர்ச்சி. முந்தைய பதிவில் எழுத்திலக்கணம் எத்தனை வகைப்படும், அதில் முதல் எழுத்துன்னா என்ன, சார்பெழுத்து எத்தனை வகை, அந்த வகைகளில் பார்த்திங்கன்னா உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை இதை நம்ம பார்த்துருக்கோம். இந்த பதிவில் அதன் வரிசையில் குற்றியலுகரம் அதை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குற்றியலுகரம் குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் உகரம். அதாவது உகரம் தன்னுடைய மாத்திரை அளவை ஒன்றிலிருந்து அரை மாத்திரையாக குறைத்து கொள்வதுதான் குற்றியலுகரம். ஓகேங்களா? அதாவது உகரம் என்ன உகரம்? வல்லின உகரம். சொல்லின் இறுதியில் வல்லின உகர எழுத்துக்கள் வந்தால் அது தன்னுடைய மாத்திரை அளவை குறைத்து கொள்ளும். அதிலும் வல்லின எழுத்துக்கள் என்னென்ன? கசடதபரன்னு சொல்கிறோம்ல, அதுதான் ஊ சேரும்போது வல்லின உகரமாக மாறி குசுடு துபுரு, ஏன்னா குசுடு துபுரு அப்படின்னு வரும். அது வந்தால் மட்டும் உங்களுக்கு அளவை குறைச்சிக்கும். அதுதான் குற்றிய லுகரம். இதோட வகைகள் பார்த்திங்கன்னா 6 வகைப்படும். குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். அவை நெடில் தொடர் குற்றியலுகரம், வன் தொடர் குற்றியலுகரம், மென் தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம், ஆயுதத்தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம். ஃபஸ்ட்டு நெடில் தொடர் குற்றியலுகரம். அதாவது ஒரு வல்லின உகர எழுத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு நெடில் எழுத்து, எப்படி ஒரே ஒரு நெடில் எழுத்து வந்து அதை அடுத்து எப்படின்னு சொல்லலாம், அதை அடுத்து ஒரு வல்லின உகர எழுத்து வந்திருந்ததுன்னா அது நெடில் தொடர் குற்றியலுகரம். இதில் நீங்கள் பார்க்க வேண்டியது ஒரே ஒரு நெடில் எழுத்து, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதை அடுத்து வல்லின உகர எழுத்து வந்ததுன்னா அது நெடில் தொடர் குற்றியலுகரம். எடுத்துக்காட்டு நெடில் எழுத்து என்ன? பாடு, ஆடு, காது, ஆறு, இதெல்லாம் காசு, மாசு, இதெல்லாம் நெடில் தொடர் குற்றியலுகரத்துக்கு எடுத்துக்காட்டு. 2 எழுத்து தான் வந்திருக்கு, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நெடில் எழுத்து வந்திருக்கும். இது நெடில் தொடர் குற்றியலுகரம். அடுத்து வன் தொடர் குற்றியலுகரம். வல்லின மெய்யெழுத்தை அடுத்து, இது வல்லின மெய்யெழுத்தை அடுத்து உகர எழுத்துக்கள் வந்தால் அது வன் தொடர் குற்றியலுகரம். வல்லின மெய்யெழுத்து அப்படின்னா என்ன? இக்கு, இஞ்சி, இட்டு, இத்து, இப்பு, இற்று. இந்த வல்லின மெய்யெழுத்துக்களை அடுத்து வல்லின உகரம் வந்ததுன்னா அது வன் தொடர் குற்றியலுகரம். எடுத்துக்காட்டு பாக்கு, வாத்து, உப்பு, பற்று. இதெல்லாம் வந்து வன் தொடர் குற்றியலுகரத்துக்கு எடுத்துக்காட்டுகள். அடுத்து மென்தொடர் குற்றியலுகரம். மெல்லின மெய்யெழுத்து அடுத்து உகர எழுத்து, அதாவது வல்லின மெய்யெழுத்து அதில் பார்த்தோமா, அதே மாதிரி மெல்லின மெய்யெழுத்து அடுத்து ஒரு உகர எழுத்து வந்ததுன்னா அது மென்தொடர் குற்றியலுகரம். மெல்லின மெய்யெழுத்து அப்படின்னா இங்கு, இஞ்சி, இன்னு, இந்து, இம்மு, இன்னு. இதை அடுத்து வர்றது ஒரு உகர எழுத்து வந்ததுன்னா அது மென்தொடர் குற்றியலுகரம். அதுக்கு எடுத்துக்காட்டு மஞ்சு, பங்கு, பண்பு, அம்பு. இந்த மாதிரி வர்றது மென்தொடர் குற்றியலுகரம். அடுத்து இடைத்தொடர் குற்றியலுகரம். அதே மாதிரியே தான் இடையின மெய்யெழுத்தை அடுத்து உகர எழுத்து வருவது இடைத்தொடர் குற்றியலுகரம். இடையின மெய்யெழுத்து என்ன? இய்யி, இர்ரு, இல்லு, இவ்வு, இல்லு, இன்னு. இது வந்து மெல்லின இடையின மெய்யெழுத்து. இடையின மெய்யெழுத்தை ஒரு உகர எழுத்து வந்ததுன்னா அது இடைத்தொடர் குற்றியலுகரம். இதுக்கு என்னது? எய்து, சால்பு, மார்பு. இதெல்லாம் வந்து இடைத்தொடர் குற்றியலுகரம். அதாவது இதில் இன்னொன்று என்ன ஒரு விதிவிலக்குகள் என்ன இருக்குது அப்படின்னா, இங்கே பார்த்துட்டிங்கன்னா இவ்வு நம்ம இதில் சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, இடைத்தொடர் குற்றியலுகரத்தில் இடையின மெய்யெழுத்துனா என்னென்னா இவ்வும் சேர்ந்து வருது. ஆனால் இவ்வை தொடர்ந்து ஒரு எழுத்து வந்திருந்ததுன்னா அது வந்து குற்றியலுகரம் கிடையாது. இது வந்து ஒரு விதிவிலக்கு, சரிங்களா? இவ்வை தொடர்ந்து ஒரு எழுத்து வந்ததுன்னா அது வந்து குற்றியலுகரம் கிடையாது. அதே மாதிரி குசுடு சாரி கு அதாவது சு டு ரு எழுத்தை தொடர்ந்து வருவது இடைத்தொடர் குற்றியலுகரம் இல்லை. இது ரெண்டும் அது விதிவிலக்கு மாதிரி கொடுத்துருக்காங்க. எனது சு டு ரு எழுத்தை தொடர்ந்து வருவது இடைத்தொடர் குற்றியலுகரம் இல்லை. இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. இவ்வு அப்புறம் வந்து சு டு ரு அதை தொடர்ந்து அந்த எழுத்துக்கள் வந்து இருக்கிறது வந்து இடைத்தொடர் குற்றியலுகரம் கிடையாது. அடுத்து ஆயுதத்தொடர் குற்றியலுகரம். ஆயுத எழுத்து அடுத்து உகர எழுத்து வந்து வல்லின உகர எழுத்து வந்து ஆயுதத்தொடர் குற்றியலுகரம். இதுக்கு எடுத்துக்காட்டு எஃகு, அத்து, அதெல்லாம் வந்து ஆயுத தொடர் குற்றியலுகரத்துக்கு எடுத்துக்காட்டு. அதாவது ஆயுத எழுத்தை தொடர்ந்து வர்றது ஆயுத தொடர் குற்றியலுகரம். அடுத்து உயிர் தொடர் குற்றியலுகரம். இந்த இடத்துல நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஒன்றிற்கும் மேற்பட்ட உயிர்மெய் எழுத்துக்கள் அடுத்து வல்லின உகர எழுத்துக்கள் வந்தால் அது உயிர் தொடர் குற்றியலுகரம். அதாவது இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா விறகு, பண்பாடு, ஒன்பது, இதெல்லாம் வந்து இதுக்கு எடுத்துக்காட்டு. இதுக்கு இந்த உசுடு தூப்புறதுக்கு முன்னாடி எழுத்து பாருங்கள், என்ன எழுத்து வந்திருக்குன்னு. ஒன்றுக்கும் மேற்பட்ட உயிர்மெய் எழுத்து வந்திருக்கா? அது இந்த மாதிரி. இதில் என்ன கேட்பாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஏதோ ஒரு எடுத்துக்காட்டு வார்த்தையை கொடுத்துட்டு இது என்ன குற்றியலுகரம் அப்படிங்கிறதா உங்களுக்கு வந்து கொஸ்டினாக வரும். அதுக்கடுத்து குற்றிய லிகரம். இந்த குற்றியலிகரம் பெரிய அளவில் பயன்பாட்டில் இல்லை. ஒரு 2-3 பாயிண்ட் மட்டும் சொல்கிறாங்க, ஒரு 2 பாயிண்ட் மட்டும் சொல்கிறாங்க. அதை மட்டும் நான் மைண்டில் வச்சுக்கோங்க, எடுத்துக்காட்டுகளை பார்த்துக்குங்க. குற்றிய லிகரம் குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் இகரம். அதாவது இகரம் தன்னுடைய ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரையாக வருவது குற்றிய லிகரம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நிலைமொழியின் ஈற்றில், அதாவது நிலைமொழி வருமொழி ரெண்டெண்ணம் சேரும், சேர்ந்தா தான் ஒரு சொல் வரும். நிலைமொழி வருமொழி. ஃபஸ்ட்டு நிலைமொழியின் ஈற்றில் வல்லின உகர எழுத்துக்கள் இருந்து வருமொழியின் முதலில் யகரம் யகர அமைந்தால் அது நிலைமொழியின் ஈற்றில் உள்ள உகரத்தை இகரமாக மாற்றி தன்னுடைய அளவை குறைத்து கொள்ளும். இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா கொக்கு யாது. இந்த கொக்கு கூ வந்திருக்கா, இந்த கூ வந்து இக்கு ப்ளஸ் ஊ. வல்லின இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, நிலைமொழியின் ஈற்றில் உகரம், இந்த உகரம் வந்திருக்குங்களா, இக்கு ப்ளஸ் ஊ தான் கூ. இது வந்து இருந்தால் ஈ இகரமாக, கூ வந்து கீயா மாறிடும். ஊக்கு பதிலாக ஈ போட்டிங்கன்னா கீ அப்படின்னு வந்துடும், இகரமாக மாறிக்கும். கொக்கியாது, கொக்கு ப்ளஸ் யாதுங்கிறது கொக்கியாது அப்படிங்கிறத மாறிடும். இந்த இடத்துல என்ன இருக்குது, இக்கு ப்ளஸ் ஊங்கிறது இக்கு ப்ளஸ் ஈ அப்படின்னு மாறி கீங்கிற எழுத்துக்கு மாறி இருக்குது. அதான் கொக்கி யாது அப்படின்னு வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடு யாது, இங்கே இட்டு ப்ளஸ் ஊ தான் டு. அந்த டூங்கிற எழுத்து என்ன இருக்குது, இட்டு ப்ளஸ் ஈயா மாறி டீயா மாறி வீடியாது.
ஓகேங்களா? வீடி யாது அந்த மாதிரி. அதே மாதிரி குரங்கு யாது அப்படின்னு குரங்கியாது. அதாவது ஊங்கிற எழுத்து ஈனா மாறி இருக்கு, உகரம் இகரமாக மாறி வந்திருக்கு. இதுக்கடுத்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதில் மியா எனும் அசை சொல்லை வருமொழியாக கொண்டவையும் குற்றிய லிகரமே. மியாவில் உள்ள இகரம் குறைந்து ஒலித்து குற்றிய லிகரம் ஆகும். அதாவது கேள் ப்ளஸ் மியா அப்படிங்கிறது வந்து கேன்மியா, செல் ப்ளஸ் மியா அப்படிங்கிறது சென்மியா. இந்த கேன்மியா சென்மியா அப்படிங்கிறத மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் உங்களுக்கு குற்றிய லுகரம் குற்றிய லிகரம். அதாவது ஒரு சொல்லை கொடுத்துட்டு இது என்ன குற்றிய லுகரமா இல்லை குற்றிய லிகரமா அப்படின்னு எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம கரெக்டாக சூஸ் பண்ணணும். மேக்ஸிமம் அந்த மாதிரி தான் வருது. ஓகேங்களா? இந்த பதிவு.